குடியரசு தினத்தை முன்னிட்டு கோவை வஉசி மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஏற்றுக்கொண்டார். இதுகுறித்து எமது செய்தியாளர் காளிதாஸ் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். காளிதாஸ், கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மனிஷா. நாட்டின் 77வது குடியரசு தினமானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை வஉசி மைதானத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பை ஏற்றிக் கொண்டார். பின்னர் தேசிய கொடி ஏற்றிய பிறகு காவல்துறை அலங்கார அணிவகுப்பு வாகனத்தில் ஏறி காவல்துறை வாகனத்தை ஏறி சென்று காவல்துறை மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டு அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் புறாக்களை வானில் பறக்கவிட்டனர். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய 122 காவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட 313 பேருக்கு மாவட்ட ஆட்சியர் விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து மத்திய அரசால் வழங்கப்படும் பால் புஷ்கர் விருதை இறந்து போன மாணவி வியோனியம் பிரியாவிற்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாணவி இறந்து விட்டதால் அவரின் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியர் அந்த விருதை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து வஉசி மைதானத்தில் கலை நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது.
காளிதாஸ், தகவல்களுக்கு நன்றி.